போதி வணக்கம். நான் உங்கள் erode udhayakumar. தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த பதிவுகளோடு ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளையும் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதில் ஆன்மீகம் சார்ந்த குறிப்பிற்கு ஜோதிடத்தில், அதாவது ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை எடுத்து எப்படி பொருத்திக்கலாங்கிறது சில விஷயங்களாக நம்ம பேசிக்கிட்டே வரோம். இது நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்கு உண்டானதாகவும் இருக்குது. நிறைய கேள்விகள் நமக்கு வருகின்றது. இந்த கேள்வியெல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து ஆய்வு செய்துட்டு பலன்கள் பேசிக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு ஒரு கேள்வியை பற்றி ஆய்வு செய்யுமே ஒரு நபர் அனுப்பியிருக்கார். சமாதி நிலை அப்படிங்கிறது ஜாதகத்தை வச்சுட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒருத்தர் சமாதி நிலைக்கு போவாராங்கிறத ஜாதகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? சரி, இது அருமையான கேள்வியும் கூட. சமாதி நிலை அப்படிங்கிறது ஒரு ஒரு உயர்ந்த நிலை. சமாதின்னு சொல்லக்கூடியதே சமம் கூட்டல் ஆதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆதியோடு ஐக்கியமாதல், அந்த ஆதியோடு கலந்திருத்தல், அதாவது சிவனோடு சேர்றது. அவங்க அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இந்த விஷயத்தை வச்சுக்கோமே. சிவனோடு ஐக்கியமாதல், அந்த இறைவனோடு ஐக்கியமாதல், இறைநிலையோடு ஐக்கியமாதல், இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஐக்கியம் மாதல் அப்படின்னு வச்சுக்குவோம். சரி, இதுலேயே இன்னொரு விஷயமும் இருக்குது. ஐக்கியமாதல் அப்படின்னா இந்த உடம்பை விட்டுட்டு போயிடுறது தானா? இந்த உடலில் இருக்கின்ற பொழுது சமாதி நிலை அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக பேச வேண்டியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயமும் கூட. சமாதி நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த எண்ணமற்ற நிலைன்னு சொல்கிறோம். அதாவது வெறுமனே இருத்தல், எண்ணமற்ற நிலை, எந்த ஒரு எண்ணமும் இல்லாது, எந்த ஒரு சலனமும் இல்லாது குறிப்பிட்ட நேரம் வரைக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக வச்சுக்கோங்களேன், நாற்பது நிமிடங்கள்லேருந்து ஒரு ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் எந்த எண்ணமும் இல்லாமல், மனம் சலனம் இல்லாமல் வெறுமனே இருந்துட்டோம் அப்படின்னா அதை சமாதி நிலைன்னு சொல்கிறோம். இந்த சமாதி நிலைக்கு நிறைய பேர் பாருங்க, ஒவ்வொரு பயிற்சியாளர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்து ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியாளர்களுக்கும் இந்த உயர்ந்த நிலையை, இந்த சமாதி நிலையை அடைவது தான் நோக்கமாக இருக்கும். எல்லாம் நிறைய பாருங்க, எல்லோருக்குள்ளும் இந்த தேடுதல் இருக்கும். அது எப்படி பாருங்களேன், எந்த குறையும் எனக்கு இருக்கக்கூடாதுங்க, எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது, எந்த துன்பமும் எனக்கு வரக்கூடாது, நான் நல்ல நிறைவாக இருக்கணும். இது எப்பொழுது நடக்கும்? அந்த சமாதி நிலையில், எண்ணமற்ற நிலையில் இருக்கும் பொழுதுதான் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நாம் அந்த நிலையை நோக்கி தான் ஒவ்வொரு ஆன்மீக சாதகனும் அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய பயணமும் அந்த எல்லை இல்லாத சமாதி நிலையை அடைவதற்குண்டான பயிற்சிகள் தான்.
தியானம் பயிற்சி செய்கிறோம். அதே போல் இந்த தியானத்தினுடைய பயிற்சி அடுத்த நிலையாக சமாதி நிலைக்கு கொண்டுட்டு போய் நம்மளைய சேர்க்கும். தியானம் பயிற்சி செய்கிறோம், இந்த தியானத்தினுடைய அடுத்த நிலையாக சமாதி நிலைக்கு நம்மளைய கொண்டு சேர்க்குமா. சரி, அப்போ ஒரு ஒரு மனிதர்களும் ஒரு இருபதிலிருந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள் தவ பயிற்சி, அதாவது தியான பயிற்சி செய்கின்ற பொழுது இதனுடைய அடுத்த நிலையாக, இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் சொல்கிறது உண்டு, படிப்படியாக தான் ஒவ்வொரு நிலையாக நடக்குமா. இப்போ அட்டாங்க யோகம்னு சொல்கிறோம், எட்டு நிலைகள் சொல்கிறோம். ஒன்று இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த எட்டு நிலைகள் இருக்கு. சமாதிங்கிற நிலையை நோக்கி ஒவ்வொருவரும் பயிற்சியில் இருப்பாங்க. இதில் ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொரு படிநிலையாக தான் நாம் மேலே மேலே வளர்ந்து வர முடியும். இதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுகள்லையும் முதல் முயற்சியிலேயே உச்சத்தை பிடிக்க முடியாது, ஒவ்வொரு நிலைகளாக கடந்து மேல் வர வேண்டியது அவசியம்னு சொல்கிறோம். இதில் தாரணை, தாரணைக்கு பிறகு தியானம், தியானம் சமாதி நிலைக்கு இட்டு செல்லுமா. அப்போ குறிப்பிட்ட நேரங்கள் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில், இப்போ முதல் ஐந்து பகுதியை விட்டுருங்க, பிரத்யாகாரம் வரைக்கும் விட்டுருங்க, தாரணை, தியானம், சமாதி, இந்த மூன்று நிலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் குறிப்பிட்ட பொருள் மீதோ ஒரு இறைவன் மீதோ எண்ணத்தை குவிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முதல் படிநிலை ஆயிடும். இதற்கு அடுத்த நிலையாக மீண்டும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் தியான பயிற்சியை நிறைவாக செய்துட்டு அந்த தியான பயிற்சியின் மூலமாக ஒரு அடுத்த நிலையை உயர்வது. அதை தான் மறு முன்பே சொன்னேன், நாற்பதிலிருந்து ஐம்பது நிமிடங்கள் எந்த எண்ணமும் அல்லாது சலனம் இல்லாது இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது சமாதி நிலை. இது இந்த தேகத்தில் இருக்கும் பொழுதே நடக்கக்கூடியது தான். இது எல்லோருக்கும் சாத்தியமா? எல்லோராலும் செய்ய முடியுமா? இதெல்லாம் இருக்கு இல்லையா, பல குறிப்புகள் இருக்கு. யாரெல்லாம் இதை நோக்கி ஆய்வோடு இருக்காங்க, யாரெல்லாம் இதை நோக்கி பயிற்சியோடு இருப்பாங்க, இதற்கு ஜாதகத்தில் குறிப்புகள் இருக்கா, அது தெரிஞ்சுக்கணும். சரி, ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மனிதருக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமையான விஷயங்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இந்த பூமியில் ஏற்படுகின்ற அத்துணை நன்மை தீமைகளையும் ஒரு தொகுப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்கிறத நம்ம பல குறிப்புகளாக பேசியிருக்கோம். சரி, இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த உயர்ந்த நிலை, ஒரு எண்ணமற்ற நிலை, அந்த சமாதி நிலையை ஜாதகத்தை வச்சுட்டு தெரிஞ்சுக்க முடியுமா? சரி, நிறைய அற்புதமான ஒரு கேள்வியும் கூட இது முன்பே சொன்னோம். சரி, ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் வீடு.
அந்த எட்டாம் வீட்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஒருவருடைய ஆயுளை நம்ம கணிக்கிறதுக்கு இந்த எட்டாம் வீட்டை வச்சுட்டு தான் பலன் எடுப்போம். அதே போல் ஒருவருடைய ரகசியம்னு சொல்லக்கூடியதும் அந்த எட்டாம் வீடு தான். இந்த சமாதி நிலைங்கிறதே ஒரு மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்திற்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் வீட்டிற்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குது. இந்த சமாதி நிலைக்கும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் எட்டாம் வீடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டுமல்ல, அவருடைய ஜாதகத்தில் லக்னம்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் வீட்டையும் ஆய்வு செய்யணும். ஏதோ ஒரு வகையில் எட்டில் ஏதாவது நீச்ச கிரகங்கள் இருக்குது, அல்லது எட்டாம் வீட்டுக்குரிய கிரகம் நீச்சமாகிறது, பன்னெண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் நீச்சமாகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் குறிப்புகள் ஒரு ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். எட்டு பன்னெண்டுக்குரியவர்களுடைய தொடர்பு, எட்டு பன்னெண்டுக்குரிய கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிறது, இதையெல்லாம் ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா இந்த மனிதர்கள் தான் என்ன செய்வாங்க, ஆன்மீகத்தில் ஒரு தேடுதல் அதிகமாக வச்சிருப்பாங்க. இவர்களுக்கு தான் இந்த சமாதி நிலையை நோக்கி நிறைய பயணங்கள் இருக்கும். இவங்களுடைய தேடுதல் அது போன்று இருக்கின்றது. அதே போல இவர்களுக்கு அது கைகூடி வருவதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் இவர்கள் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம், பாதியில் விட்டுட்டும் போயிடுவாங்க இல்லையா. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாதி முயற்சியில் நிறுத்திடுவாங்க, முயற்சி பலன் கொடுக்காது. லக்ன பாவம் வலுவா இல்லைன்னா எந்த முயற்சியும் பெரிய அளவில் பலன் கொடுக்காது. அப்போ எட்டு பன்னெண்டு மட்டுமல்ல, லக்ன பாவங்களையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீடு எந்த அளவுக்கு இருக்கு, பத்தாம் வீட்டிற்கு கர்மக்காரகன் சனியோட தொடர்பு ஏதாவது ஏற்படுதா, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இல்லாமல் ஒரு ஜாதகத்தை பொதுவாக வச்சுட்டு இவர் ஆன்மீகத்தை தேடி போகிறாரு அப்படின்னா இவர் முழுமையாகிறாரா, அந்த உச்ச நிலை சமாதி நிலையை இவர் அடைவாரா அப்படிங்கிறதுல ஒரு ஜாதகத்தை வாங்குகின்ற பொழுதே தெரிந்துவிடும். ஆனால் முயற்சியை எந்த காரணங்கள் கொண்டும் நிறுத்தக்கூடாது. இப்போ செய்கின்ற முயற்சி இன்றில்லைனாலும் ஒரு நாள் நிச்சயம் இதில் உங்களுக்கு பலன் கொடுத்தே தீரும். நீங்கள் செய்கின்ற முயற்சிகள், நீங்கள் செய்கின்ற ஆசனங்கள், நீங்கள் செய்கின்ற பிராணாயாம பயிற்சிகள் எல்லாம் ஒரு நாள் உங்களை அந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இதை நாம் பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. அப்போ நாம் ஜாதகத்தை கொண்டு முன்பே பல பதிவுகள் பார்த்துட்டோம். யார் யாருக்கு எந்தெந்த வகையான தியானங்கள் பொருந்தும், எல்லோருக்கும் ஒரே போன்ற தியான நிலைகள் பொருந்தாது அப்படின்னு சொன்னாலும் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு எந்த தியான யுக்தியை இவங்க பயன்படுத்துறதால இவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிறத பல குறிப்புகள் பார்த்துருக்கோம்.
ஒருவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, பத்து, லக்னம் இந்த பாவங்களை ஆய்வு செய்தோம்னா இந்த ஜாதகர் அந்த உயர்ந்த நிலையான சமாதி நிலை, எண்ணமற்ற நிலையை இவர் அடைவாரா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். எல்லோரும் முயற்சி செய்யணும், எல்லோரும் நிறைவாக இருக்கணும், எல்லோருக்குள்ளாரையும் ஒரு அமைதி வேணும், எல்லோரும் பொருளாதாரத்தில் குடும்ப நிறைவோடு இருக்க வேண்டியது அவசியம்தான், மனம் குழப்பமில்லாமல் இருக்க வேண்டியது அவசியம்தான். நான் சொல்லுவது அந்த சமாதி நிலைக்கு உண்டான பயிற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற ஜாதக அமைப்புகள் இருக்கணும். அதாவது லக்னம், எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, ஜாதகத்தில் சனி பகவான், இன்னும் ஒரு கிரகத்தை விட்டுட்டோமே கேது பகவான், இவர்களெல்லாம் ஆய்வு செய்துட்டு தான் அந்த ஜாதகருக்கு அந்த எண்ணமற்ற நிலைன்னு சொல்கிறோம், அந்த அந்த இறை நிலையோடு ஐக்கியமாகக்கூடிய ஜாதக அமைப்பாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த வகையான யுக்தி எந்த வகையான யுக்தி அவருக்கு பயன் கொடுக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி செய்தாங்கன்னா நிச்சயம் முயற்சி பலன் கொடுத்தே தீரும். ஆகையினால நம்முடைய நேயர்களுக்கு நம்ம ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சொல்லிக்கிட்டே வரத மீண்டும் ஒரு பதிவாக செய்வோம். இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள், இன்னைக்கு தற்காலத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும். இந்த மனிதர்களும் இன்னும் சிறப்பான வாழ்க்கை வாழணும். எல்லோருக்கும் பொருளாதார வளர்ச்சி, எல்லோருக்கும் தீர்க்க ஆயுள், தேக ஆரோக்கியம் கிடைக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கும்போது இந்த உலக மக்களினுடைய நன்மை நமக்கும் நன்மை தானே. ஆகையினால உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரு நிமிடம் உங்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறை வழிபாடோ பிரார்த்தனைகளோ, உங்களுக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் எதுவும் நடக்காம நன்மையான விஷயங்கள் நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு பிரார்த்தனை செய்வோம். நிச்சயம் எல்லோருடைய பிரார்த்தனையும் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகள் நாம பேசுவோமே.